வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் கீரை கடையிறதை பற்றி பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு குழந்தைங்களுக்கு இதை தான் கொடுத்து விட போகிறேன். இதில் வந்து கீரை ரெண்டு கட்டு தண்டு கீரை போட்டு போட்டிருக்கேன். ஒரு கட்டு தண்டு கீரையெல்லாம் இங்கே வந்து சரியாக வராது. காலையில் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும். அதுக்காக ரெண்டு கட்டு தண்டுக்கீரை வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு தண்ணியை வடித்து ஆற வச்சுட்டேன். இதை வந்து என்னால் கடையிறது வந்து செக்க செக்கையாக நிற்கும். அதனால் வந்து நான் மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்க போகிறேன். இது கூட என்ன செய்யணும் அப்படின்னுட்டுன்னா, ரெண்டு கட்டு கீரைங்கிறதுனால ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் முழு பூண்டும் இதோடு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். சில பேர் வந்து கீரையோடவே பச்சை மிளகாய் பூண்டெல்லாம் வேக வச்சுருவாங்க. திரும்ப அந்த தண்ணியை வடிச்சிருவாங்க. அப்போ வடிக்கும்போது இதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணியோடு போயிடும். அதனால் நான் மட்டும் எப்போவுமே எந்த கீரையாக இருந்தாலும் கீரையோட வேக வைக்க மாட்டேன். தனியாக எடுத்து தான் இது மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். அப்போ தான் அதில் உள்ள சத்து உடம்புல சேர்ந்துக்கணும். ஓகே, நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்படி இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சக்க சக்கையாக இருந்தால் பிடிக்காது. அடுத்தது இங்கே வந்து சட்டி காஞ்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு ஐம்பது எம்எல் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா சூடானதும் கடுகு போட்டு வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். இதில் போடுறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கீரைக்கு எண்ணெயும் வெங்காயமும் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக நல்லா இருக்கும். அடுத்தது இன்றைக்கி வந்து தண்டுக்கீரை தான் எடுத்துக்கிட்டது. இந்த தண்டுக்கீரையில் பொதுவாக கீரையில் வைட்டமின் ஏ சத்து நிறையா இருக்குது. இப்போ இதில் கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா வெடிக்கட்டும். கீரை கண்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லா வகையான கீரையும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான், ஏன்னா அவங்க வந்து அடிக்கடி எப்படி நம்ம கண்ட்ரோலாக வளர்த்தாலும் மொபைல் பார்க்காம இருக்க மாட்டாங்க, டிவி பார்க்காம இருக்க மாட்டாங்க. அதில் உள்ள எரேசர் கண்களை பாதித்து அவங்களுக்கு வந்து கண்ணில் பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்காக நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். கீரை சாப்பிட்றதால கண்களில் நல்ல பார்வை திறன் கிடைக்கும். மங்கி போதல் அது வந்து சரியாக போகும்.
கண் நல்லா தெளிவாக தெரியும். கண் எரிச்சல், கண் வலி, கண்ணில் வீக்கம், இந்த தொந்தரவே இருக்காது. வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம வந்து கீரை சாப்பிட்றது நல்லது. டெய்லி கூட கீரை சாப்பிட்லாம். டெய்லி ஒரு கீரை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலே போதும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே அவ்வளவும் ஆரோக்கியத்தை தரும். கீரை நார்ச்சத்தும் உள்ளது. மலச்சிக்கலை நீக்கி நல்லா ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்கும் உதவியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. லைட்டாக பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேக்காடே போதும், இதுக்கு மேலே வேண்டியதில்லை. இப்போ இதில் நாம் வந்து அரைச்சி வச்ச கீரையை போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், கீரை ரெடி. கீரை நல்லா வாசமாக நல்லா டேஸ்டியாக இருக்குது. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி கீரைக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் செய்ய போகிறேன் சைடிஷ்டாக. குழந்தைங்களுக்கு பொதுவாக உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு இந்த உருளைக்கிழங்கை பார்த்தா வர வர அவ்வளோ கோவமாக வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்போவுமே carrot rice, beetroot rice, fried rice, veg biryani, கீரை சாதம் இப்படி டிசைன் டிசைனாக விதவிதமாக டெய்லி கொண்டுட்டு போவாங்க. சத்தானதாக நல்லா இருந்தாங்க. இப்போ என்னென்னா எந்த சாப்பாடு செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் வேணும் அப்படின்னு ரொம்ப அடம் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் வந்து கீரைக்கு கேரட்டு தான் செஞ்சு கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். ஒரே சத்தம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அப்புறம் வேறு வழி இல்லை, அவங்க வழிக்கு நம்ம போயாகணும். சரி, கீரையில் வந்து சத்து நிறையா இருக்குது, அதுக்கு சைடிஷ்டாக கிழங்கு தான் வறுத்தா தான் நல்லா இருக்கும். இருந்தாலும் வேறு வழி இல்லை. இருந்தாலும் இந்த உருளைக்கிழங்கை யார் தான் கண்டுபிடிச்சாங்க, ஏன் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு மனசு ரொம்ப கஷ்டப்படுது. ஓகே, கிழங்கு வேகட்டும். இப்போ இதில் கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சாதத்தில். ஏன்னா கீரை வந்து ஸ்கூல்ல எல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட தெரியாது. அதனால் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதம் கீரை போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம இதை லஞ்சுக்கு எடுத்து வச்சிடலாம். சாதம் வச்சாச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு ஜிப்ஸு வச்சிடலாம். ஜிப்ஸு எடுத்து வச்சாச்சு.
அடுத்தது இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து ஆப்பிள் தான் கொடுத்து விட போகிறேன். கொஞ்ச நாளாக வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு போகாமல் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் கொண்டுக்கிட்டு வரல அப்படின்ட்டு. இன்றைக்கி நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆப்பிள் கொடுத்துருக்கேன். ஆப்பிளில் வைட்டமின் சி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் கொடுக்கக்கூடியது. ஆப்பிள் சாப்பிட்றதுனால நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். இந்த முகத்துல எல்லாம் தேமல் மாதிரி வெள்ளை வெள்ளையாக குழந்தைங்களுக்கு இருக்கும், நம்ம பெரியவங்களுக்கும் இருக்கும். அதனால் இந்த ஆப்பிள் சாப்பிட்றதால அந்த வெள்ளை பட அந்த வெள்ளையாக முகத்தில் விழுவுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சு போகும். ஓகே, உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.